என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று மிதுன ராசி திருவாதிரை 4ஆம் பாதத்திற்குரிய பச்சி, உங்களுக்கான பச்சி வந்து பார்த்திங்கன்னா ஆந்தை. இந்த ஆந்தை பச்சி போய் உங்களுடைய ஜனனகால ஜாதகங்களில் மயில் கூட தான் எப்போவுமே ஒரு இருக்கும். இப்போ உங்களை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்களை வந்து ஒரு நல்ல ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் கவர்ந்துருவீங்க. அது எந்த விஷயமா வேணால் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோச்சார கிரகங்கள் சற்று சரியில்லாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. இந்த மிதுன ராசி திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி பேசுனா மற்றவங்க தன்வசப்படுவாங்கிறத துல்லியமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுவாங்க. சரி, முடிஞ்சளவு நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ண முடியும்னு எவ்வளோ தூரம் போராட முடியுமோ அவ்வளோ தூரம் போராடுவாங்க. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய விஷயத்தில் சனி பகவானாலும் ராகு பகவானாலும் சிறிது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தூக்கம் என்பது தூக்க பாதிப்பு இருப்பதனால உடல் ஆரோக்கியங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ஜென்ம குரு வரப்போகுது. ரொம்ப கவனமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கணும். அதிகமாக முருகனுடைய வழிபாடு நீங்கள் எடுத்துக்குங்க. முருகா என்னைய கைவிட்டுறாதப்பா பார்த்துக்க அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்துக்குங்க. உங்களுடைய வீட்டில், அதாவது அப்பா உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பல குழப்பங்களான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும். உங்களுடைய மனைவியுடைய மனைவி அல்லது நண்பர்களுடைய சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏட்டிக்கு பூட்டியாக தான் அங்கே இருப்பாங்க. அவங்க வந்து உங்களை வந்து ஏதாவது ஒன்று, இவன் என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா, இவன் எதனால் இப்படி ஆனான்னு உங்களை அப்படியே ஒரு மாதிரி மைண்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்தளவுக்கு மனைவியுடைய சைடும் சரி அல்லது உங்கள் நண்பர்களுடைய சைடும் சரி, உங்களை ஏதாவது ஒரு உங்கள் மைண்டை வந்து சும்மா வச்சுருக்க மாட்டாங்க. உங்களை போட்டு இதைப்படி அதை அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் சிக்க வச்சுட்டு தான் நீங்கள் புலம்புனதுக்கப்புறம் தான் அவங்க அமைதியாவாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களுக்கு சந்தோஷம் எதுவோ அதை நாடி போவீங்க. அதுதான் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க, ஒரு விஷயத்தை இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, பல விஷயங்கள் அதை யோசிப்பீங்க. அது சரியாக இருந்தால் மட்டும்தான் சரின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அந்த ஆபத்து முன்கூட்டியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த உங்களுடைய கர்ம வினை நல்லபடியாக இருந்துச்சுன்னா, ஏன்னா சித்தனுடைய அனுகிரகம் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஆன்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாவுடைய சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது. அது நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம கணக்கு எடுக்கணும். அது உங்களுடைய ஜாதகத்தில் தான் நம்ம பார்க்கணும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.